அண்ணே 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 அண்ணே, யாரையும் காணோமே. அண்ணே எனக்கு போன போட்டு பார்வதி உடனே ஊருக்கு வா, உன்கிட்ட முக்கியமான விஷயம் நல்ல விஷயம் பேசணும்னு சொல்லவும் உடனே காரை பிடிச்சி ஓடி வந்துட்டேன்ல. அநேகமா அண்ணே மயனுக்கும் என் மகளுக்கும் கல்யாணத்தை பத்தி பேசத்தே எங்க அண்ணன் வர சொல்லியிருப்பாங்க. இந்த கல்யாணம் மட்டும் நல்லபடியா முடிஞ்சிச்சுன்னா திருப்பதி மலையேறி வந்து சாமி கும்பிடுறேன். பெருமாளே, எப்படியாவது இந்த கல்யாணத்தை முடிச்சு வை. அண்ணி அண்ணி, என்னது பார்வதி இங்க வந்து அண்ணி அண்ணின்னு கத்திக்கிட்டு கிடக்கா? இந்த மனுஷன் வேற சும்மா இருக்க மாட்டாரே. என்ன நீ என்னை பார்த்து சாக்காயிட்டீங்களா? அது ஒண்ணும் இல்ல பார்வதி, என்ன திடுதிப்புன்னு வந்திருக்கேன்னு பாக்குறேன். அண்ணி, நேத்துதே அண்ணி எனக்கு போன போட்டு உடனே ஊருக்கு கிளம்பி வான்னு சொன்னாங்க. அதே காரை பிடிச்சு கிளம்பி வந்துட்டேன். அண்ணே எங்க அண்ணி? இந்த மனுஷனோட இம்சை தாங்க முடியல. வில்லங்கத்தை கார்ல வர வச்சிருக்காராக்கு. பார்வதி, உங்க அண்ணே ஆபீஸுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காமா. நீ நல்லா இருக்கியா? உன் வீட்டுக்காரவங்க நல்லா இருக்காங்களா? உன் மகன் என்ன செய்யறா? நல்லா இருக்காளா? அண்ணி, ஊருக்கு வந்து எண்ணி யாரோ இப்பத்தே எங்களை பத்தி விசாரிக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சாக்கு? எல்லாரும் நல்லாத்தே இருக்கும். என் மக ஐஸ்வர்யாவை கூட்டிட்டு தாண்டி வந்திருக்கேன். லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வாரா பின்னாடி. ஆத்தா தாத்தா தாத்தா, இந்த பார்வதி சரியான கிரிமினல் இல்ல. ஒரு முடிவோடவே மகளையும் கையோட கூட்டிட்டு வந்திருக்கா வாழ இருக்கு. நான் கல்யாணம் முடிச்ச புதுசுல இவ குமரியே இங்க தானே இருந்தா, என்னைய என்ன பாடு படுத்துனா, அம்புட்டு பாடுல படுத்துனா, அதையெல்லாம் நான் மறப்பனா? இவ மகளை நான் கல்யாணம் முடிச்சு இன்னும் அனுபவிக்கணும்னு என் தலையெழுத்தா. இந்த மனுஷன் தங்கச்சி மகளத்தையே கல்யாணம் முடிக்கணும்னு ஒத்த கால்ல எல்லாம் நிக்கிறாரு. ஊர் உலகத்துல எல்லாம் வேற பொண்ணே கிடைக்காத மாதிரில இப்படி போய் விழுந்து விட்டாரு. இந்த பார்வதி சரியான வாயாடி சிரிக்கல. குமரியா இருக்கும் போதே அம்புட்டு வாயடிப்பா. இவ மக சின்ன பிள்ளையில பார்த்தது, சின்ன பிள்ளையிலேயே அம்புட்டு வாய் பேசுச்சு. இப்ப என்ன பேச்சு பேசுதோ? ஐயோ, என் வயித்துலவே புளிய கரைக்குது. என்ன அண்ணி அங்கிட்டு திரும்பி ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஒண்ணும் இல்ல பார்வதி, சும்மா உன் வீட்டுக்காரர் வரலையா? நீ எங்க வீட்டுக்கார கூப்பிடத்தான் நீ செஞ்சேன். முக்கியமான வேலை இருக்கு, நீ இப்ப போய் எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு வா, அடுத்தாப்புல கண்டிப்பா வாரேன்னு சொல்லியிருக்காங்க அண்ணி. அப்படியாம்மா, சரி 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 பார்வதி, ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்திருப்பீங்க, உடம்பு அசதியா இருக்கு, சுடு தண்ணி போட்டு குளிச்சிட்டு வாங்க, போங்க உள்ளக்க. ஆமா நீ ரொம்ப டயர்டா இருக்கு, போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரேன். ஆ சரிம்மா சரி. சிவாவோட அப்பா சும்மா ஏதோ கோபத்துல பேசுறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா உண்மைக்குமே தங்கச்சி மாலத்தையும் கல்யாணம் முடிக்கிறதுக்காக போன் பண்ணி வர சொல்லியிருக்காரு. பார்வதி குடும்பத்துல சம்பந்தம் பண்ணி விளங்கிடும். ஐயோ, எனக்கு இது பிடிக்கவே இல்ல. என்னங்க என்னங்க? மம்மி மம்மி, யாருமா நீ? ஆண்டி நல்லா இருக்கீங்களா? என்னது இந்த புள்ள உரிமையா ஆண்டின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு. யாரும்மா நீ? நீ யாருன்னு எனக்கு தெரியலையே. ஆண்டி, என்னை தெரியலையா? நான் தான் ஐஸ்வர்யா. பார்வதி மக ஐஸ்வர்யாவா? உன்னைய நான் சின்ன பிள்ளையில பார்த்தது. இப்ப பாருங்க, நடு நடு நடுன்னு வளர்ந்துட்டா. ஆண்டி, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க ஆண்டி. நல்லா இருமா, நல்லா இருமா, நீ நல்லா இருக்கணும். அம்மாடி ஐஸ்வர்யா, என்னம்மா படிக்கிற? ஆண்டி, நான் படிச்சு எல்லாம் முடிச்சிட்டேன் ஆண்டி. இப்ப ஜாபுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓ அப்படியாம்மா, உங்க அப்பா கம்பெனிலேயே வேலை பார்க்க வேண்டியதானே? ஆண்டி, டாடியும் அப்படித்தான் சொல்றாங்க. அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். வெளியில கம்பெனில எனக்கு டூ லேக்ஸ் த்ரீ லேக்ஸ் மாச சேலரி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் ஒரு ஃபைவ் லேக்ஸ் எதிர்பார்க்கிறேன். என்னம்மா சொல்ற, அஞ்சு லட்சமா? ஆமா ஆண்டி. அதான் மம்மி சொன்னாங்க, இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு படிச்சுக்கிட்டே இருந்த ரெஸ்ட் எடுக்காம வா ஆண்டி வீட்டுக்கு போய் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு வருவோம்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க. ஆண்டி நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேம்மா. நீ நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி. அப்படியே சினிமா ஹீரோயினி மாதிரில இருக்க. என் கண்ணையே என்னால நம்ப முடியல. சின்ன புள்ளையில மூக்க வடிச்சுக்கிட்டு பரட்டத்தல மாதிரி தெரியல. இப்ப பாருவே, இங்கிலீஷ் பட ஹீரோயினி மாதிரி இருக்க. ஆண்டி, நான் டெல்லியில படிச்சேன்ல ஆண்டி, அதான் கொஞ்சம் மாடல் ஆயிட்டேன். சரிம்மா ஐஸ்வர்யா, இப்பத்தே அம்மா ரூமுக்குள்ள போனாங்க, உள்ளக்க போ, ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்து பேசலாம். ஆ சரி ஆண்டி. இது பார்வதி மக ஐஸ்வர்யாவா? எம்புட்டு அழகா இருக்கா. நான் கூட நினைச்சேன் பார்வதி மக பட்டி காட்டு சிரிக்கி மாதிரி இருப்பான்னு. ஆனா எம்புட்டு அழகு, இந்தி பட ஹீரோயினி மாதிரில இருக்கா. நான் கூட பார்வதி மாதிரி வாயாடி மாதிரி இருப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா நல்ல பிள்ளையா அழகா பேசுதே, இங்கிலீஷ் தான் பேசுது. வந்துட்டாங்க. வந்ததுல இருந்து மகக்காரிக்கிட்ட அப்படி என்னத்ததான் பேசுவாளோ, குசு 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 குசுன்னே பேசுவா. இங்க இருந்தா நான் கேட்டுறேன்னு சொல்லிட்டு கொள்ளையில இருந்துல பேசுறாங்க. சம்மந்தி வாங்க சம்மந்தி. என்னது மூஞ்சி தொங்கி போய் வந்திருக்கா? மக எதுவும் கிழிச்சு விட்டாளா? ஊர்ல இருந்து வரும்போது பொன் சிரிப்போட வந்தாங்க. சம்மந்தி காப்பி தண்ணி குடிச்சீங்களா? ஆ குடிச்சிட்டேன் சம்மந்தி. இந்நேரம் வரைக்கும் நான் காப்பி தண்ணி குடுக்காம இருந்திருப்பா. ஆத்தாக்காரியில நல்லா குளு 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 குளுன்னு போட்டு குடுத்துருப்பா. நான் அஞ்சு மணி ஆகி இன்னும் குடிக்காம இப்படி ஒட்டுக்கு மேல உட்கார்ந்து கிடக்கேன். சம்மந்தி, ஏன் சம்மந்தி இப்படி நின்னுக்கிட்டே இருக்கீங்க? உட்காருங்க. இருக்கட்டும் சம்மந்தி, மணி ஆயிருச்சுல, ஊருக்கு கிளம்பணும். அட இப்ப தானே வந்தீங்க, அதுக்குள்ளே ஊருக்கு போறேன்னு துடிக்கிறீங்க. உட்காருங்க சம்மந்தி. என்ன சம்மந்தி மூஞ்சிலாம் வாடி போய் கிடக்கு? ஊர்ல இருந்து வரும்போது பச்சை பச்சைன்னு மல்லிகைப்பூ மாதிரில ஃப்ரெஷ்ஷா இருந்தீங்க, என்னாச்சு? அது வந்து அது ஒண்ணும் இல்ல சம்மந்தி, அலைச்சல்ல கொஞ்சம் தலை வலிக்குது. ம், அப்படியே அலைஞ்சு திரிஞ்சு வந்து விட்டாங்க. ம், இந்த இருக்கிற ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துலவே ஊர் இருக்கு. என்னமோ அமெரிக்கால இருந்து வந்த மாதிரி சீனை போடுவாங்க. சம்மந்தி, இப்பதே இங்க வந்திருக்கீங்க. உங்க மக வீட்டுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கு. இன்னைக்கு தே வந்தீங்க, உடனே கிளம்புறேன்னு சொல்றீங்க. ஒரு வாரத்துக்கு இருந்துட்டு போக வேண்டியதானே? இல்ல சம்மந்தி, ஊர்ல நிறைய வேலை கிடக்கு, அப்படியே போட்டுட்டு வந்தேன். சம்மந்தி, உங்க மக விஜயா நல்லா இருக்காளா? ஆ, இருக்கா சம்மந்தி, இருக்கா. உங்க மருமையன் முன்ன மாதிரி இல்ல, இப்ப வேலைக்கு போறாளா? எங்க சம்மந்தி, நாய் வாழ நிமித்த முடியுமா? ஒரு நாளைக்கு வேலைக்கு போவாரு, ஒரு வாரம் வீட்டுல இருந்துக்குருவாரு. அப்படியே பொழுது போகுது. நான் தான் எனக்கு காசு பணத்தை கொடுத்து ஏதோ குடும்பத்தை நடத்த சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன் அந்த தம்பி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க? முன்னாடியாவது பொண்டாட்டி மட்டுமே இருந்தாங்க, இப்ப புள்ள குட்டின்னு ஆகி போச்சு, பொறுப்பு வேணாமா? என்ன சம்மந்தி செய்யறது? வாங்கிட்டு வந்த வரம் அப்படி இருக்கு. எல்லாருக்கும் உங்களையே மாதிரியா நல்லதாவே அமையுமா? பாருங்க, உங்க வீட்டு மக ஒண்ணும் இல்லாத சிரிக்கி ஒரு நகை நட்டு கூட உருப்படியா போட்டு கட்டி கொடுக்கல. ஆனா என் மயன் மாதிரி கவர்மெண்ட் மாப்பிள்ளை உங்களுக்கு வாச்சிருக்கே, எப்படி ஓஹோ ஓஹோ ஓஹோன்னு இருக்கான்னு பாருங்க. ஆனா என் மக விஜயாவுக்கு முப்பது பவன் நகை போட்டு ஊரே அசர மாதிரி கல்யாணம் முடிச்சு வச்சேன். ஆனா அவ தலையெழுத்து கஷ்டப்படணும்னு இருந்திருக்கே, யாரால மாத்த முடியும்? நல்லவங்களுக்கு காலம் இல்ல சம்மந்தி. வென பிடிச்சவங்க வெனையம் பிடிச்சவங்களுக்கு தான் காலம் நல்லா இருக்கு. அவங்களே நல்ல முறையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. என்னத்த சொல்ல? மயனும் மயன் பொண்டாட்டியும் நல்லா இருக்கிறத பார்த்து இப்படி வயித்தெரிச்சப்படுறாளேப்பா. மயனும் மயன் பொண்டாட்டி நல்லா சந்தோஷமா இருந்தா இவளும் சந்தோஷமா தானே இருக்கணும். அதை விட்டுப்புட்டு இப்படி வயித்தெரிச்சப்படுறாளே. நானே மன உளைச்சல்ல இருந்துகிட்டு இருக்கேன். இந்த கிழவி என்னமா வயித்தெரிச்சப்படுறா? என் மக நல்ல முறையில குடும்பத்தை நடத்துறா, பெருமை தானே படணும். இவெல்லாம் ஒரு பொம்பளையா? உன் மக ஒழுங்கா குடும்பத்தை நடத்த தெரியல, துப்பு கட்டவளை பெத்து வச்சிருக்க, ஊதாரி சிறுக்கி தின்னி மூட்டை, அதனாலதான் இப்படி குடும்பத்தை நடத்த தெரியாம ஊதாரித்தனமா இருக்கா. என் மக கெட்டிக்காரியில. கிராமத்துல அவளை வளர்த்தாலும் அறிவுரை சொல்லிட்டே அவளை வளர்த்திருக்கேன். ஆத்துல போட்டாலும் அளந்துதே போடணும், குடும்பத்தை ஊதாரித்தனமா நடத்தக்கூடாது, வரவுக்கு ஏற்ற செலவுதே இருக்கணும்னு சொல்லி சொல்லி அவளை வளர்த்திருக்கேன். என் மக கெட்டிக்காரி, குடும்பத்தை சூப்பரால நடத்திக்கிட்டு இருக்கா. இந்த சகுனியோட மகளை பத்தி எனக்கு தெரியாதா? இவ மக ஒரு ஊதாரி தானே, தின்னி மூட்டை தானே, தெருவுல போறத ஒண்ணு விட மாட்டாளே, வாங்கி வாங்கி தின்ன மேனிக்கு தானே இருப்பா. புள்ளைய ஒழுங்கா வளர்க்க தெரியல, என்கிட்ட வந்துட்டா போராமப்படுறதுக்கு. இவ காலடி மண்ணை எடுத்து என் மகளுக்கு மருமகனுக்கு சுத்தி போடணும். என்ன சம்மந்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இல்ல சம்மந்தி, நானும் ரெண்டு பிள்ளைகளை நல்ல முறையில வளர்த்து நல்ல ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கேன். ஒரு பிள்ளைய நல்லா படிக்க வச்சு வேலையெல்லாம் பார்க்க வச்சிருக்கேன் சம்மந்தி. ஆமா கிழிச்சீங்க. உங்க மூத்த பொண்ணு பட்டி கட்டு சிறுக்கி யானை குட்டி மாதிரி பெருத்து போய் கிடந்தா விலை போகாத சரக்கு என் மயன் தலையில கட்டி வச்சுக்கிட்டீங்க. பத்து பவன் நகை கூட ஒழுங்கா போடல. ஒரு கேனைய வந்து உங்களுக்கு மறுமையில நல்லா வாட்டிக்கிட்டேன். என் புள்ள பாண்டி நல்லா படிச்சு கவர்மெண்ட் உத்தியோகம்ல பாக்குறான். அவனுக்கு ஏத்த பொண்ணா உங்க மக. பட்டி கட்டு சிறுக்கி நல்லா தின்னு தின்னு உடம்பத்தையே பெருத்து வச்சிருக்கா. அஞ்சாவது கூட முழுசா படிக்கல. நல்லா வந்து நாங்க மாட்டிக்கிட்டோம். பொண்ணு பார்க்க வந்தப்ப பதினஞ்சு பவன் நகை போடுறேன்னு சொன்னீங்க. அவ்வளவா நீங்க போட்டீங்க? பத்து பவன் கூட முழுசா போடலையே. அப்படியே மிளகா அரைச்சு புட்டீங்களே. நானும் பாண்டிட்டே கேக்குறேன்டே கேக்குறேன்டேன்னு சொல்றேன். அதே விடுமா விடுமா, அதை போட்டு என்னத்த நீ கேக்குற, விடு விடுன்னு என்னமோ மழுப்புறேன். அப்படியே மயக்கிட்டீங்களே. சமந்தி இங்க பாருங்க சமந்தி, பதினஞ்சு பவன் நகையெல்லாம் போட முடியாது, பத்து பவன் தான் போட முடியும்னு புரோக்கர் கிட்ட கட்டன் ரைட்டா சொல்லிட்டோமே. அன்னைக்கு குடும்ப கஷ்டத்துல எட்டு பவன் நகை கரெக்டா போட்டோம். பாப்பா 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 பாப்பா, கவர்மெண்ட் வேலை பாக்குறவனுக்கு எட்டு பவன் நகை போட்டீங்க. ஆஹா, இந்த காலத்துல எல்லாம் கவர்மெண்ட் வேலை பாக்குறவனுக்கு ஐம்பது பவன் நகை போடுறாங்க, நூறு பவன் நகை போடுறாங்க. எட்டு பவனை போட்டுக்கிட்டு என்னமா அழப்புறீங்க? சமந்தி, நாங்க ஒண்ணு என் பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நாங்க ஒத்த கால்ல நிக்கலையே. உங்க மகனுக்கு பொண்ணு கிடைக்காம அலைஞ்சீங்க, கடைசியில எங்க நாங்க வந்து மாட்டிக்கிட்டோம். ஆத்தாடி ஆத்தா, கவர்மெண்ட் மாப்பிள்ளை கிடைக்கும், வாய் என்ன பேச்சு என்ன, எம்மம்மம்மம்மம்மம்மம்மா. அட நிறுத்துமா, உன் குடும்பமும் உன் பகுதியும் எங்களுக்கு தெரியும். உன் மூத்த மகளை யாரும் கட்டி கொடுக்காம கிடந்தவளை நாங்க கட்டிட்டு வந்தோம். உன் எட்டு பவனோட உன் காரியத்தை முடிச்சு புட்ட. ரெண்டாவது மகளை எந்த செலவும் இல்லாம துரத்தி விடத்தானே நீ முடிவு பண்ணிருக்க. அதனாலதானே இங்க வந்து படிக்க வச்சிருக்க. சமந்தி, என்ன வார்த்தை பேசுறீங்க சமந்தி? பார்த்து பேசுங்க. என் மூத்த மகளை உங்க வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கேன். உங்க மருமக என்ன வேணாலும் பேசலாம், நான் ஒண்ணும் கண்டுக்க மாட்டேன். ஆனா என் பெத்த மக ரெண்டாவது மகளை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது சமந்தி. அடச்சி, யார்கிட்ட கையை நீட்டி ஏகத்தாளமா பேசிக்கிட்டு இருக்க? உன் ரெண்டாவது மகளோட யோக்கியம் பத்தி எனக்கு தெரியாது நான் பேசிக்கிட்டு இருக்க. இந்த ஊரே நாரி போய் கிடக்கு, எனக்கு தெரியாம இருக்குமா உன் ரெண்டாவது மகளோட லட்சணத்தை? நானும் ரெண்டு பிள்ளைகளை பெத்து வளர்த்து நல்ல நிலைமைக்கு கொண்டு போய் வச்சிருக்கேன். ஆனா நீ வளர்த்திக்கிய பிள்ளைக அடங்க பிடாரிக. சீ, பொம்பளைகளா அதுகெல்லாம். பொம்பளை பிள்ளை எப்படி வளர்க்கணும்னு தெரியல. ஆனா என்ன வாயுமா, ஆத்தா தாத்தா தாத்தா தாத்தா, இந்த வாயை வச்சு தானே எல்லா பிள்ளைகளையும் கரை சேர்க்கிறிய. சம்மந்தி, தாத்தா தாத்தா தாத்தா, இம்பிட்டு நேரமா குரலை ஒசத்தி என்ன ஏகத்தாளமா பேசிக்கிட்டு இருந்தீங்க. நான் பேசவும் அப்படி அழுகிற மாதிரி சீனை போடுறது. எங்கிட்ட இருந்ததே இந்த அழுகையெல்லாம் வருது. நம்மளுக்குலாம் ஆனா ஊனான்னு இப்படிதான் கண்ணீர் வராதுமா. தண்ணி பைப்பை எதுவும் கண்ணுக்குள்ள வச்சிருக்காங்களா என்னமோ தெரியல. என்ன என்ன இங்க சத்தமா கிடக்கு? ம், வந்துட்டா. கொஞ்ச நேரம் பேச விட மாட்டாளே, பாஞ்சடிச்சு ஓடியாந்துருவா. அம்மா, என்னம்மா ஏன் மூஞ்சி வாடி போயிருக்கு, என்னாச்சும்மா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ராணி, பிரியா கிளம்பிட்டாளா? வர சொல்லு ராணி, ஊருக்கு கிளம்பணும். அம்மா, உங்க மாப்பிள்ளைக்கு போனை போட்டு சொன்னேம்மா, இந்த மாதிரி அம்மா வந்திருக்காங்க பிரியாவை கூட்டிட்டு போறதுக்கு அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, ஏன் வந்தோன்னு போறாங்க, ரெண்டு நாள் இருந்துட்டு அப்புறமாட்டி போக வேண்டியதானேன்னு சொல்லியிருக்காங்கம்மா. இருங்கம்மா. இல்ல ராணி, நீ கூப்பிடவும் போட்டது போட்டதுபடியே விட்டுட்டு வந்தே ராணி, நாங்க கிளம்பிரோம். அம்மா அவங்க சொல்லி கிளம்புனா அவங்க வருத்தப்படுவாங்கம்மா, இருந்துட்டு ரெண்டு நாள் கழிச்சு போயே. அந்த படுவா மையன் என்னைக்காவது எவன் அன்பா பேசியிருக்கானா? என்னம்மா மாமியார் மேலையும் மச்சினிச்சி மேலையும் அன்பு பொழியிறேன். ஆமா சம்மந்தி, உங்க மருமகன் சொல்லிட்டாங்கல்ல, இருந்துட்டு போங்க. இல்ல சம்மந்தி, அது வந்து அம்மா சும்மா இருமா, வந்து போயின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அதான் உங்க மருமகன் சொல்றாங்கல்ல, இருந்துட்டு போ சொல்லி, இருந்துட்டு போ.
ம், சரி ராணி. அம்மாடி மருமகளே, மருமகளே, நான் ஒருத்தி இங்க இருக்கேன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா என்ன? மணி அஞ்சரையாக போகுது, இன்னும் ஒரு காப்பி தண்ணி இன்னும் போட்டு கொடுக்கல. ஐயோ அத்தை, உங்களுக்கு இன்னும் நான் காப்பி போட்டு கொடுக்கலையா? கொடுத்த மாதிரி ஞாபகம் இருந்துச்சு தே, சாரி தே, இந்த போய் எடுத்துட்டு வரேன். ம், ஆட்டக்காரி வந்த உடனேயே எல்லாம் உனக்கு மறந்துருமே. நினைத்து நினைத்து பார்த்தால் நெருங்கி அருகில் வருவேன், உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ, உன்னில் இன்று என்னை பார்க்கிறேன். எடுத்து படித்து முடிக்கும் முன்னே எரியும் கடிதம் எதற்கு பெண்ணே, உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ, உன்னில் இன்று என்னை பார்க்கிறேன். நான் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யல. ஆனா நான் ஆசைப்பட்டது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. நானும் மனசுல நல்லதாவே நடக்கும், நம்ம குடும்பத்து சம்மதத்தோட எனக்கும் சிவா சாருக்கும் கல்யாணம் நடக்கும்னு எதிர்பார்த்து, இப்ப எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, நல்லாவே தெரிஞ்சு போச்சு. என்னையும் சிவா சாரையும் சேர விட மாட்டாங்க, சேரவே விட மாட்டாங்க. சிவா சாரை தவிர நான் வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன் மாட்டேன். அம்மா அம்மா என்னைய ஊருக்கு கூட்டிட்டு போலான்னு வந்திருக்காங்களே. நான் ஊருக்கு போயிட்டேன்னா சிவா சார் என்னை தேடுவாங்களே, எந்த ஊருன்னு கூட தெரியாது. ஐயோ கடவுளே கடவுளே, எங்களை போட்டு ஏன் இப்படி சோதிக்கிற? அம்மா என்னை ஊருக்கு கூட்டிட்டு போறதுல மும்மரமா இருக்காங்களே, நான் போக மாட்டேன்னு சொல்லி என்னை வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போயிருவாங்களே. நான் என்ன பண்றது என்ன பண்றது எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அக்காவுக்கு போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு. ஹலோ
ஹலோ ராணி அக்கா, நான் தான் சின்ன பொண்ணு பேசுறேன். மாப்பிள்ளை வீடு பார்க்க போயிட்டு ஒரே அழுகையா வந்த, அதான் மனசு கேட்கலக்கா. அதான் போன் அடிச்சு என்ன செய்யற ஏது செய்யறேன்னு விசாரிக்கலாம்னு போன் பண்ணேன். எப்படிக்கா இருக்க?
என்னது மாப்பிள்ளை வீடு பார்க்க போனாங்களா? சரோஜா அக்கா மையனுக்கு பொண்ணு பார்க்க போறேன்னு தானே அக்கா போச்சு. அக்கா அழுதுகிட்டு வேற வந்துச்சுன்னு சொல்றாங்க, என்ன விஷயம்னு தெரியலையே. ஹலோ ஹலோ,
என்னது பெரிய குரல் மாதிரி கேக்குது? ஐயோ உளறிட்டேனா?
ஹலோ சின்ன பொண்ணக்கா, என்னாச்சுக்கா எங்க அக்காக்கு? ஏன் அழுதுகிட்டு வந்தாங்க? நீங்க சரோஜாக்கா மையனுக்கு பொண்ணு பார்க்கறேன்னு சொல்லிட்டு தானே எல்லாரும் போனீங்க. இப்ப என்னன்னா மாப்பிள்ளை வீடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. என்னக்கா என்னன்னு சொல்லுங்க.
பிரியா, அது வந்து அது
அக்கா என்ன விஷயம்னு சொல்லுங்கக்கா. ஏன் எங்க அக்கா அழுதுகிட்டு வந்தாங்க சொல்லுங்கக்கா. எங்க அக்கா மூஞ்சியே சரியில்லை, சொல்லுங்கக்கா என்ன நடந்துச்சு?
பிரியா அது வந்து அது நாங்க ஒன்னும் சரோஜாக்கா மையனுக்கு பொண்ணு பார்க்க போகல பிரியா.
என்னக்கா சொல்றீங்க? சரோஜாக்கா மையனுக்கு பொண்ணு பார்க்க போகலையா? அப்ப வேற எங்கக்கா போனீங்க? எங்க போனீங்க சொல்லுங்கக்கா.
அது வந்து அது நீ இப்படியே சோகமா அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்தா மனசையே தாங்கல பிரியா. அதான் உங்க அக்காவை எப்படியோ மனசை மாத்தி சிவா தம்பி வீட்டுக்கு கூட்டிட்டு போனோம் பிரியா.
என்னக்கா சொல்றீங்க? சிவா சார் வீட்டுக்கு போனீங்களா?
ஆமாம் பிரியா, உனக்காக உங்க அக்கா மனசு இறங்கி வந்துச்சு. நாங்க எல்லாரும் சிவா தம்பி வீட்டுக்கு போனோம்மா.
என்னது, சிவா சார் வீட்டுக்கு போனீங்களா? அக்கா எங்க கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாங்களா அவங்க அப்பா? அக்கா சொல்லுங்கக்கா, சொல்லுங்க.
அட போ பிரியா, நாங்களும் அந்த ஆளை எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்த்தோம். காலில் விழுகாத குறையா கெஞ்சி பார்த்தோம் பிரியா. ஆனா அந்த ஆளு மனசே இறங்க மாட்டாரு. எங்களை ஒரு பிச்சைக்காரி மாதிரி ட்ரீட் பண்ணி வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாரு பிரியா. வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாரு. அடியே பிரியா, இனிமேலையும் அந்த ஆளை சமாதானப்படுத்தி உனக்கும் அந்த தம்பிக்கும் கல்யாணம் வச்சு முடிக்க முடியும்னு தோணுதாடி? அந்த ஆளு வரட்டு கௌரவம் பிடிச்ச ஆளா இருக்காரு டி, வரட்டு கௌரவம் பிடிச்ச ஆளா இருக்காரு. தான் தங்கச்சி மகளத்தையும் அந்த தம்பிக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு வைராக்கியத்துல இருக்காரு டி. அந்த தம்பி நீ மறந்து தொலை, மறந்து தொலை.
அக்கா என்னக்கா சொல்றீங்க? சிவா சார் என்னை தான் கல்யாணம் பண்ணிக்கிறவாங்க.
அடியே பிரியா, நான் சொல்றது கேக்குதா இல்லையாட்டி? அந்த ஆளு திமிரு பிடிச்சவரா இருக்காரு. தங்கச்சி மகளத்தையும் கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு ஒத்த கால்ல இருக்காரு டி. வர சொல்லிட்டாங்களாம் தங்கச்சி மகளை. சீக்கிரமே கல்யாணம் முடிச்சு வச்சிருவாங்க டி. தேவையில்லாம நீ கற்பனை வளர்த்துக்கிறாத. அந்த பையில மறந்துட்டு உங்க அக்கா சொல்ற மாதிரி கேளுட்டி. உனக்காக உங்க அக்கா அந்த வீட்டுல போய் எம்பிட்டு கிளி எம்பிட்டு ஏச்சு பேச்சு வாங்கினா தெரியுமா? பாவமா இருந்துச்சுடி. உங்க அக்காவை நினைச்சு பாருடி பிரியா.
அதனாலதான் அக்கா மூஞ்சி சரியில்லாம இருந்துச்சோ. சின்ன பொண்ணுக்கு எங்க அம்மா ஊர்ல இருந்து வர சொல்லிட்டா எங்க அக்கா. எங்க அம்மா என்னைய ஊருக்கு கூட்டிட்டு போலாம்னு இருக்கா அக்கா. இந்த ஜென்மத்துல நானும் சிவா சாரும் சேரவே முடியாதா? கடவுள் ஏன் எங்களை சோதிக்கிறார்?
அழுகாத பிரியா, நாங்களும் அந்த ஆள்கிட்ட எவ்வளவு கெஞ்சணும் தெரியுமா? அந்த ஆளு மனசே இறங்க மாட்டாரு டி. தங்கச்சி மகளத்தையும் கல்யாணம் பண்ணி வைப்பேன், தங்கச்சி மகளத்தையும் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு ஒத்த காலில் இருக்காரு. அதுக்கு மேல நம்ம என்ன செய்ய முடியும்?
சின்ன பொண்ணக்கா எனக்கு ஒரு உதவி மட்டும் செய்யுங்கக்கா.
என்ன டி சொல்லு.
நான் சிவா சார்கிட்ட பேசணும்.
அடியே உனக்கு அறிவு அறிவு இருக்கா என்ன? இம்புட்டு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, சிவா தம்பிட்டு பேசணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நான் அந்த தம்பி எங்க போய் தேடுவேன்?
அக்கா ப்ளீஸ்க்கா, எங்க அம்மா என்னை ஊருக்கு கூட்டிட்டு போனா நான் பேசவே முடியாதுக்கா. தயவு செய்து அவங்களை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா என்னை என்கிட்ட வந்து பேச சொல்லுங்கக்கா.
அடியே அந்த தம்பியை பார்த்தா பேச சொல்லலாம்டி. நீ வீட்டுக்குள்ள இருக்க, எல்லாரும் இருக்காங்க, எப்படி வந்து பேசுவான் அந்த தம்பி?
சின்ன பொண்ணக்கா ப்ளீஸ்க்கா, எங்க அக்காவோட ஃபோன் நம்பரை கொடுங்கக்கா, நான் பேசியே ஆகணும். ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா, எனக்காக இந்த ஒரு உதவி மட்டும் செய்யுங்கக்கா ப்ளீஸ்.
ப்ளீஸ் அக்கா.
என்னடி இவ? சரிடி பிரியா, அழுகாத அழுகாத. உனக்காக நான் போய் அந்த தம்பி எங்கிட்டு நிக்கிறான்னு தேடி பார்த்து இந்த ஃபோன் நம்பரை கொடுக்குறேன். இந்த போனை உன் கைக்குள்ளேயே வச்சுக்க.
ஆ சரிக்கா.
சரிடி பிரியா, இந்த விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட சொன்னேன்னு ராணிய கிட்ட சொல்லிப்புறாதட்டி, என்னையே வாங்கு வாங்குன்னு வாங்கி போறோம். சரி, நான் போனை வச்சுக்கிறேன்.
ம் சரிக்கா. சிவா சாருக்கு வேறு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களா?
இன்பத்தில் பிறந்து இன்பத்தில் வளர்ந்து இன்பத்தில் மடிந்தவன் யாரும் இல்லை.